என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி 4. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். கந்து வட்டிக்காரன் பாண்டியின் வீட்டிற்கு வந்த யாழினி தான் கொண்டு வந்த 3,30,000 அவனிடம் கொடுக்க வியப்போடு அவளை பார்த்த பாண்டி, இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு காசு எங்கிருந்து கிடைச்சது என்று கேட்டான். ஒருத்தர் உதவி செஞ்சாருன்னா. சரி, இனி இது மாதிரி காசு தேவைப்பட்டா தயங்காம வந்து கேளு. சரிண்ணா. அண்ணாவா? இந்த அண்ணா எல்லாம் எனக்கு பிடிக்காதுமா. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய் வயித்துல பிறந்த ஆண் பெண்ணாலதான் அண்ணன் தங்கையா அக்கா தம்பியா இருக்க முடியும். இந்த காலத்துல அந்த உறவு கூட சில பண்ணாடைங்க கொச்சப்படுத்துதுங்க. செய்தித்தாள்ல வர்ற செய்திகளை வாசிக்கும் போது இது நம்ம இந்தியாவா, அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலேயா இதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்க தோணுது. சரி, அது விடு. நீ என்ன அண்ணான்னெல்லாம் கூப்பிடாத, அது எனக்கு பிடிக்கல. எனக்கு கண்மணின்னு ஒரு தங்கச்சி இருக்கா, அவ மட்டும்தான் எனக்கு தங்கச்சி. அவளை மட்டும்தான் என்னால தங்கச்சியா நினைக்க முடியும். மத்த பொண்ணுங்களை எல்லாம் தங்கச்சியா அக்காவா எல்லாம் என்னால பார்க்க முடியாது. அது ஏன்னா திரும்பவும் அண்ணா அண்ணான்னு கூப்பிடாதேன்னு சொல்லிட்டேன்ல. நான் ஏன் மத்த பொண்ணுங்களை எல்லாம் தங்கச்சியா அக்காவா நினைக்கலன்னு தெரியுமா? அவங்க எல்லாம் எப்ப வேணும்னாலும் என்னுடைய பெட்ரூமுக்கு வரலாமா, அதனாலதான். அவள் அதிர்ச்சியோடு அவனை பார்க்க, என்ன அப்படி பாக்குற? வட்டி கொடுக்காம அசல திருப்பி கொடுக்காம திரியிறானுங்க பாரு, அவனுங்க பொண்டாட்டிங்க எல்லாம் எனக்கும் பொண்டாட்டிங்க தான். அந்த வகையில பார்த்தா நாளைக்கு நீ கூட என் பெட்ரூமுக்கு வரலாம். அதை கேட்டு முகம் சுளித்தவள், அதுதான் அசலையும் வட்டியையும் 5 காசு இல்லாம திருப்பி கொடுத்துட்டேனே, அப்புறம் ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீ கொடுக்கலாமா, ஆனா எனக்கு எப்போ எந்த கோழி மேல ஆசை வருதுன்னு சொல்லவா முடியும்? கடன் கொடுக்கும் போதும் திருப்பி வாங்கும் போதும் நான் கணக்கு வச்சுக்கிறது இல்ல. இந்த காசை நீ எனக்கு கொடுக்கலன்னு நான் சொன்னா சொன்னது தானே. அதை கேட்டு ஆடி போனாள் யாழினி. இவனிடம் சிறிது ஜாக்கிரதையாக தான் இருக்க வேண்டும். இப்போது இவனிடம் ஏதும் பேசி பிரச்சனையை வளர்க்க வேண்டாம் என்று மூளை அறிவுறுத்த, நான் போறேனே என்று கூறியவள் எழுந்து வந்து விட்டாள். வீடு வந்து சேரும் வரை அவள் மனதை யாரோ பிசைந்தெடுப்பது போல் இருந்தது. இந்த கந்துவட்டிக்காரனால் தனக்கு ஏதும் பிரச்சனை வந்து விடுமா? கொடுத்த காசை கொடுக்கவில்லை என்று அவன் கூறிவிட்டால் என்ன செய்வது? அதை நினைச்சு நீ இப்பவே ஏன் வருத்தப்படணும் என்று மனம் கூறினாலும் நிம்மதி இழந்தவளாக தான் வீட்டை அடைந்தாள். வாசலில் சித்தப்பாவின் செருப்பு கிடப்பதை கண்டவள் பேச்சு சத்தமும் கேட்க அப்படியே நின்று விட்டாள். அண்ணே, நாளாக நாளாக நகையுடைய விலை ஏறிட்டே போகுது. இன்னைக்கு குறையும் நாளைக்கு குறையும்னு நாங்களும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஏறுறது இல்லாம குறைஞ்ச பாடில்ல.
யாழினி கிட்ட சொல்லி சீக்கிரமா காசை புரட்டி கொடுக்க சொல்லுங்க. நகையுடைய விலை ஏற ஏற காசும் அதிகமா தேவைப்படும். அதுதான் சித்தப்பா வேதனையோடு கூறுவது அவள் செவியை எட்டியது. உள்ளே வந்தவள், சித்தப்பா ஒரு வேலையா வெளியே போயிருந்தேன், வந்ததும் உங்களை கூப்பிட்டு உங்க காசை கொடுத்துடலான்னு தான் நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க என்று கூறியவள் அறைக்குள் சென்று திரும்பும் போது கை நிறைய பணம். சித்தப்பா, இதுல 4 லட்சம் இருக்கு. 2 லட்சம் நீங்க அப்பாவுக்கு கொடுத்த காசு, 1 லட்சம் அந்த காசுக்கான வட்டி, 1 லட்சம் எங்க சார்பா கல்யாணத்துக்கு நாங்க கொடுக்கிற மொய் என்று அவள் கூற, அதை கேட்டு அம்மா சித்தப்பா மட்டுமல்ல, படுக்கையில் சோர்ந்து கிடக்கும் அப்பா விழிகளிலும் வியப்பு. யாழினி, உனக்கு இவ்வளவு காசு எங்கிருந்துமா? அம்மா கேட்டார். சித்தப்பாவுக்கும் தன் காசு கிடைக்க வேண்டும் என்று இருந்தாலும் ஏது இவ்வளவு காசு என்று அறியும் ஆவல். அம்மா, எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு. நம்ம குடும்ப கஷ்டத்தை பத்தி எங்க ஓனர் கிட்ட சொல்லி பண உதவி கேட்டேன். சம்பளத்திலிருந்து EMI மாதிரி எடுத்துக்க சொன்னேன். அவரும் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு காசு கொடுத்து உதவுனாரு. அப்படியா? அவர் கொடுத்த காசை வச்சு மொத்த கடனையும் அடைச்சிட முடியுமா அம்மா? அம்மா ஆவலாய் கேட்டார். ஆமாம்மா, எல்லாத்தையும் அடைச்சிட முடியும். மீதம் 20 லட்சம் இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் அவள் அம்மாவிடம் இப்போது கூறவில்லை. இப்போது தங்கத்தில் அந்த 20 லட்சத்தை முதலீடு செய்ய அவள் முடிவு செய்திருந்தாலும் என்றாவது தங்கத்தின் விலை சரிகிறது என்று கண்டால் அந்த தங்கத்தை விற்று லாபம் தரும் ஏதாவது பங்கு சந்தையில் முதலீடு செய்ய வேண்டும் என்றும் அவள் மனம் சிந்திக்கிறது. இதையெல்லாம் அந்தந்த நேரம் அம்மாவிடமோ அப்பாவிடமோ விளக்கிக் கொண்டிருக்க முடியாது. அதனால் அதை மறைத்து விட்டாள். அது மட்டுமல்ல, வாய் தவறி ஒப்பந்த திருமணத்தை பற்றி உளறிவிடக் கூடாது அல்லவா? யாழினி மிகவும் கவனமாக காய்களை நகர்த்துகிறாள். சித்தப்பாவும் மன நிறைவோடு காசை வாங்கிக் கொண்டு வீடு திரும்பினார். அடுத்த சில மணி நேரங்களில் காசு கொடுத்து உதவிய உறவினர்கள் அனைவரையும் ஒவ்வொருவரையாக அழைத்து கடனை அடைத்து அவர்களுக்கு நன்றி சொல்லி யாழினியும் அப்பா அம்மாவும் அனுப்ப அவர்களுக்கும் மகிழ்ச்சி. மறுநாள் காலை 10 மணி ஆன போது யாழினிக்கு ஏதோ ஒரு புது எண்ணிலிருந்து அழைப்பு. அம்மாவும் அவளும் ஹாலில் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டி கொண்டிருக்கும் போதுதான் அந்த அழைப்பு வந்தது. டீப்போ மீது இருக்கும் செல்லை பார்த்தாள் யாழினி. ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு வர முதலில் எடுத்து பேச தயங்கிய யாழினி அந்த அழைப்பை தவறவிட்டாள். யாருமா, ஏதோ புது நம்பரா இருக்கு? தெரியலமா, அதுதான் எடுக்கல. தெரிஞ்சவங்க யாராவதா இருந்தா ரெண்டாவது தடவை கூப்பிடுவாங்க, அப்ப பாத்துக்கலாம். அவள் கூறி முடிக்கும் முன் இரண்டாவது முறையும் அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவள் ஹலோ என்றாள். யாழினி, நான் கௌதம். சொல்லுங்க கௌதம் சார் என்று அவள் கூற அம்மா யார் என்று கேட்க, ஒரு நிமிஷம் சார் என்றவள் செல்லை செவியிலிருந்து அகற்றிவிட்டு, ஓனருடைய பையன்மா, சரி நீ பேசு என்று கூறிய அம்மா எழுந்து அப்பா அறைக்கு சென்றார். மீண்டும் செல்லை செவியில் வைத்தவள் சொல்லுங்க சார் என்றாள். இன்னைக்கு சாயந்தரம் உன்னை பொண்ணு கேட்டு வரோமே, அதை பத்தி உன்னுடைய வீட்டுல பேசிட்டியா? இல்ல சார். ஏன்?
என்ன சொல்றது எப்படி சொல்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லிட வேண்டியது தானே? அதுதான் சார், எப்படி புரியல. அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்த இடத்துல உன்னை பார்த்து பிடிச்சு போன கம்பெனி ஓனர் மகன் கௌதம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறதா சொல்லி இன்னைக்கு பொண்ணு கேட்டு வர்றதா சொல்லி அனுப்புனதா சொல்லு. இல்லையா இதோ இப்ப நான் போன் செஞ்சிருக்கேன்ல, இத சொல்லி உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதாவும் சாயந்தரம் பொண்ணு கேட்டு வர்றதா சொன்னதாவும் சொல்லு. உனக்கு ஏது வசதியா படுதோ அத சொல்லு. இப்போ ரெண்டாவது நீங்க சொன்னது பொருத்தமா இருக்கு சார். நேத்தே சொல்லி அனுப்புனீங்கன்னு சொன்னா அது ஏன் சொல்லலன்னு அப்பா அம்மா கேட்பாங்க. அதனால ரெண்டாவது தான் ஓகே. ஓகே, அது உன்னோட விருப்பம். சரி, சாயந்தரம் சரியா 4 மணிக்கு உன் வீட்டுல இருப்போம். 5 மணிக்கு எங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. மீட்டிங் முடிஞ்சு வர முடியாத நிலைமை. மீட்டிங் முடிய நைட்டு 10-11 மணி ஆயிடும். ஓகே சார், எனக்கு புரியுது. அப்புறம் கேக்குறதால தப்பா எடுத்துக்காத. இல்ல கேளுங்க சார், உன்னோட எக்ஸ் கிருஷ்ணாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தானே? ஆமா சார். ஏன் பிரிஞ்சீங்க? அப்பா படுக்கையில விழுந்ததும் வரதட்சணையா எதுவும் கிடைக்காதுன்னு அவனுக்கு புரிஞ்சு போச்சு. நேரடியாவே அதை என்கிட்ட சொல்லி பிரேக்கப் பண்ணிட்டான். காலேஜ் படிக்கும் போது காதலிக்கலாம், தப்பில்ல. வாழ்க்கைன்னு வரும்போது 1க்கு 10 தடவை யோசிச்சுதான் ஆகணும். ஒரு வாழ்க்கை தானே இருக்கு, அதையே காதலுடைய பேரை சொல்லி கஷ்டப்பட்டு வாழணும். காசுக்கு காசு தானே சொல்யூஷன், வேற எதையாவது கொடுத்தா யாராவது வாங்கிப்பாங்களான்னு கேட்டான். அவன் தெளிவாதான் இருக்கான். நான் தான் புத்தி கெட்டு போய் அவனை காதலிச்சிட்டேன். ஒரு 10 சவரன் நகையாவது போட உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வசதி இருந்தா சொல்லு, பொண்ணு கேட்டு வரேன். இல்லைன்னா உன்னை பத்தி என் வீட்டுல பேசவே முடியாது. நான் நீனு போட்டி போட்டுட்டு பெரிய பெரிய பணக்கார வீட்டுல இருந்து எனக்கு பொண்ணு கொடுக்க தயாரா இருக்காங்க. அதுக்கிடையில போய் 5 காசு கூட வாங்காம நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என்னால சொல்ல முடியாது. வாழ்க்கைக்கு காசு ரொம்ப முக்கியமாச்சே அப்படின்னு சொன்னான். 10 சவரன் இல்ல, 10 கிராம் கூட எங்களால போட முடியாத நிலைமை. அதை அப்படியே அவன்கிட்ட சொல்லிட்டேன். ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டான். சூப்பர். இவனை நம்பி நீ அன்னைக்கு உன்னை இழக்காதது உன்னுடைய புத்திசாலித்தனம். ஆமா, இத பத்தி நான் நேத்தே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அந்த விஷயம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? அன்னைக்கு அந்த ஹோட்டல்ல நானும் இருந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருந்தேன். அவ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வேணும்னே உன் மேல சாம்பார் கொட்டினதை நானும் ஃப்ரெண்ட்ஸும் கவனிச்சோம். அவன் ஏதோ பிளான் பண்றான்னு எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அதனாலேயே அவனையும் உன்னையும் நாங்க க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம். வேணும்னே சாம்பார கொட்டினானா? ஆமா, அது உனக்கு அப்ப புரியலன்னு எங்களுக்கும் புரிஞ்சது. அதுக்கப்புறமா அவன் நடிச்ச நடிப்பு இருக்கே, எம்மம்மா உலக மகா நடிப்பு. ஐயோ சாம்பார் கொட்டிடுச்சே, சரி பரவாயில்ல, இந்த ஹோட்டல்ல ரூம் எடுத்துக்கலாம், அங்க போய் நீ ஃப்ரெஷ் ஆயிடு, நான் போய் உனக்கு வேற ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்னு அவன் சொன்னதும் நீ அவனை முறைச்ச பாரு, அது இப்பவும் என்னுடைய கண்ணுல நிக்குது.
தப்பா இல்லை யாழினி, இப்படியே எப்படி என் கூட பைக்ல உன்னால வர முடியும்னு அவன் கேட்க, ஆட்டோல போறேன்னு சொல்லி நீ அவனுடைய மூக்க உடைக்க அவன் முகமே மாறி போச்சு. அதுக்கப்புறமா பிளீஸ் ஒரு ரூம் எடுத்துக்கலாம், எதுவும் தப்பா இல்ல, கொஞ்ச நேரம் தனியா உட்கார்ந்து உன்கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கு, அப்படி இப்படின்னு இன்னும் ஏதேதோ சொல்லி அவன் உன்கிட்ட கெஞ்ச, கல்யாண பரிசா என்னுடைய கற்பை தான் தர விரும்புறேன்னு நீ சொன்னது சூப்பர். ஆனாலும் உன்னை ரூமுக்கு எப்படியாவது கூட்டிட்டு போயிடணும்னு அவன் என்னென்னவோ பிளான் பண்ணான். நீ கடைசி வரைக்கும் சிக்கவே இல்ல. ஒரு தருணத்துல நீ அவன் மேல கோவப்பட்டு எழுந்து போயிட்ட. அதனால நீ அன்னைக்கு தப்பிச்ச. கௌதம் கூறும்போது அந்த காட்சிகள் யாழினி கண்முன் ஓடிக்கொண்டிருந்தது. ஆம், அன்று நூலிழையில் அல்லவா அவள் கற்பு தப்பியது. அவனோடு அன்று அறைக்கு சென்றிருந்தால் கதையை முடித்திருப்பான். நானும் அவன் காதலில் ஆசை வார்த்தையில் மயங்கியிருப்பேன். அதை நினைக்கும் போது இப்போது அவள் உடல் நடுங்கியது. தன்னை இழந்து வாழ்க்கையையும் இழந்திருப்பாள். இன்று அவளால் இப்படி தலை நிமிர்ந்து நின்றிருக்க முடியுமா என்ன? அன்னைக்கு என்னை காப்பாத்தினதுக்கு நன்றி கடவுளே. என்னுடைய உணர்ச்சிகளை அடக்க எனக்கு அன்னைக்கு சக்தி கொடுத்ததுக்கும் நன்றி மனதில் அவள் கூற, யாழினி நீ லைன்ல இருக்கல்ல? கௌதமின் குரல் அவளை தன்னிலைக்கு கொண்டு வந்தது. ஆ, இருக்கேன் சார். ஓகே, நீ வீட்டுல விஷயத்த சொல்லிடு. சாயந்தரம் 4 மணிக்கு நாங்க கரெக்டா வீட்டுல இருப்போம். ஓகே சார், நான் சொல்லிடுறேன். ஓகே பாய் என்றவன் அழைப்பை துண்டித்தான். பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.